Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஓடி வந்து செவுட்டில் அடிச்சுட்டு ஜாக்கெட்டை கிழிச்சான்.
ஒதுக்கி வைக்கப்பட்ட ஊர் தலைவி தலை சுற்ற வைக்கும் குற்றச்சாட்டுகள்.
ஆடுறா அப்படின்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன்.
பகீர் கிளப்பும் பஞ்சாயத்து விவகாரம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ளது புன்னக்காயல் கிராமம். மீனவ கிராமமான இங்கு பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் சோபியா. இவரது கணவர் ஆல்வின். சோபியா திமுக கட்சியில் முன்னாள் மாவட்ட துணை செயலாளராக பதவி வகித்து தற்போது அதே ஊரில் திமுக ஊராட்சி செயலாளராக இருந்து வருகிறார். மறுபுறம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த கிராமத்திற்கு சோபியா பஞ்சாயத்து தலைவராக பணியாற்றி வருகிறார். இந்த பஞ்சாயத்தில் மொத்தம் பனிரெண்டு வார்டு உறுப்பினர்கள் உள்ளனர். கடந்த ஐந்து வருடங்களாக சோபியா இந்த புன்னக்காயல் கிராமத்திற்கு தேவையான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் புன்னக்காயல் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் சிலர் தன்னை முறையாக பணி செய்ய விடாமல் தடுப்பதாக சோபியா குற்றம் சாட்டுகிறார். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியவர், கடந்த ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ளத்தின் போது திமுக சார்பில் யாரும் தங்களை காண வரவில்லை என கூறி ஊர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறினார். ஆனால் இது குறித்து பல முறை ஆத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சோபியா செய்தியாளர்கள் சந்திப்பில் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசியவர், புன்னக்காயல் கிராமம் மற்றும் இளைஞர் உடற்பயிற்சி கழகத்திற்கு சொந்தமான இடத்தை மீனவ கிராமத்தின் ஊர் தலைவர் விற்பனை செய்ய முயற்சி செய்கிறார். இதை பஞ்சாயத்து தலைவராக நான் தடுத்து நிறுத்தியதால் என்னையும் என் குடும்பத்தினரையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டனர். ஊரில் நடக்கும் நல்லது கெட்டது என எதற்கும் எங்களை சேர்க்க கூடாது என்றும், எனது காரை ஓட்டுவதற்கும் டிரைவராக கூட புன்னக்காயல் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் பணிக்கு வரக்கூடாது என்றும் தண்டோரா அடித்து கூறிவிட்டனர். இதனால் எனது மகள் கல்லூரிக்கு கூட செல்ல முடியவில்லை என்று வேதனையுடன் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த அதிர்ச்சி பின்னணி குறித்து பஞ்சாயத்து தலைவர் சோபியா செய்தியாளர்கள் சந்திப்பில் விரிவாக பேசினார். இதனிடையே ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தது குறித்து சோபியா வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ஆத்தூர் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் மீனவ கிராமத்தின் ஊர் தலைவர் உட்பட பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பஞ்சாயத்து தலைவர் சோபியாவின் குற்றச்சாட்டு குறித்து புன்னக்காயல் ஊர் தலைவர் குழந்தை மச்சாது விளக்கம் கேட்டோம். அதற்கு பதிலளித்த குழந்தை மச்சாது, சோபியா ஊரின் இடத்தை ஊர் மக்களுக்கு தெரியாமல் விற்பனை செய்ய முயன்று வருகிறார். ஊரில் உள்ள புறம்போக்கு இடத்தை விற்பனை செய்து அதில் கிடைக்கும் பணத்தில் ஊரில் சேதமடைந்துள்ள பள்ளியை சீரமைக்க முடிவெடுத்தோம். ஆனால் இதற்கு பஞ்சாயத்து தலைவர் சோபியா எதிர்ப்பு தெரிவித்து மறுப்பு தெரிவித்தார். அவர் பஞ்சாயத்தில் எந்தவிதமான அடிப்படை வசதிகளையும் முறையாக மேற்கொள்வதே கிடையாது என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறியவர் சோபியா கூறிய கருத்துக்கு முற்றிலும் மறுப்பு தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பஞ்சாயத்து தலைவரையே ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக கூறும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.